கிராமப்புற பெண்களின் சமூக அதிகாரம் அளித்தலை உறுதிப்படுத்தும் வகையில் பெண்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கடன் உதவி பெற்று தொழில் முனைவோர்களாக மாறி தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தியுள்ளனர் என உழைக்கும் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நந்தினி ஆசாத் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் உள்ள உழைக்கும் மகளிர் சங்கம் மற்றும் இந்திய மகளிர் கூட்டுறவு இணைப்பு மையத்தில் ஐக்கிய நாடுகள் சமூக மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் நடைபெற்ற அறுபத்தி நான்காவது சமூக மேம்பாட்டு ஆணையத்தின் கூட்டத்தின் ஒரு பகுதியாக காணொலி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உழைக்கும் மகளிர் சங்கம் மற்றும் இந்திய மகளிர் கூட்டுறவு இணைப்பு மைய தலைவர் டாக்டர் நந்தினி ஆசாத் வரவேற்றார். காணொலி வாயிலாக ஜெர்மனியை சேர்ந்த உலகின் பழமையான கூட்டுறவு சங்கமான இன்டர்நேஷனல் ராய்பீசன் யூனியன் மற்றும் ஜெர்மன் கூட்டுறவு வங்கிகளின் சங்க பொதுச் செயலாளர் திரு ஆண்ட்ரியாஸ் கபஸ், இத்தாலி நாட்டின் உலக விவசாயிகள் அமைப்பின் பொதுச் செயலாளர் டாக்டர் ஆண்ட்ரியா போரோ, எகிப்து நாட்டின் காடா அசுமதீன் உள்ளிட்டோர் உரையாற்றினர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உழைக்கும் மகளிர் சங்கத்தின் தலைவி திருமதி நந்தினி ஆசாத், கிராமப்புற பெண்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் மூலம் கடன் உதவி பெற்று தொழில் முனைவோர்களாக மாறி தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார்.
இந்த செமினார், இந்த ஒர்க் ஷாப் வந்து ஐநா சட்டசபை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இது ஒம்போதாவது தடவை கமிஷன் ஆன் சோஷியல் டெவலப்மெண்ட்டு நியூயார்க்கில் நாலஞ்சு நாள் பத்து நாளைக்கு நடக்கும் ஃபெப்ரவரியில். அந்த டேயில் நான் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க இதை. அதுவும் ஏழை கிராஸ் ரூட்ஸ் விமனுக்கு போய் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரோக்ராமோட மீனிங் என்னென்னா, கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து சோஷியல் ஜஸ்டிஸ்க்கும் அதே மாதிரி ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்கும் they are fighting. அது வந்து மணி லெண்டர் கிடையாது, பணத்தை கொடுத்து பணத்தை வாங்குறது, லோனை கொடுத்து அவங்களோட வாழ்க்கை எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணுறது, அவங்க சமுதாயம், அவங்க வீட்டு சூழ்நிலை எப்படி பண்ணி முந்நூறுரூவா நானூறுரூவா மீன் வியாபாரம் பண்ணவா இன்றைக்கி இன்ஜினியரும் டாக்டராக குழந்தைகளை வந்து இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த பேனலிஸ்ட் பேச போகிறாங்க. உலகத்தில் பூரா வந்து கோஆப்ரேட்டிவ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அது வந்து ஃபார்மல் இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கிறதா தோட, ஆனால் கிராஸ் ரூட்ஸ் லெவலில் they are taking a lot of non government work.